தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். உண்மையின் வடிவே எம் இறைவா, இந்நாளை எங்களுக்கு கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஒற்றுமையை மையமாக கொண்டு எங்கு 2 அல்லது 3 பேர் என் பெயரின் பொருட்டு ஒன்றாக கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கிறேன் என்று இன்றைய நற்செய்தியின் வழியாக மொழிந்த ஆண்டவரே, நாங்கள் எங்கள் சகோதரர் சகோதரிகளுடன் ஒற்றுமையாக வாழ அருள் தாரும். எந்த பிழையாலும் மன வருத்தத்தாலும் எங்கள் உறவு சிதையாதபடி உண்மையை அன்போடு சொல்லும் துணிவையும் மன்னிக்கும் மனதையும் எங்களுக்கு தந்தருளும். எங்கள் நடுவே நீரே இருக்கின்றீர் என்பதை குறித்த நம்பிக்கையால் உண்மையும் அமைதியும் நிறைந்த வாழ்வு வாழவும், மண்ணுலகில் நாங்கள் பாவத்தை தடை செய்து ஒற்றுமையை அனுமதித்து வாழ எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.